Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு அட்டகாசமான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பாரதி வந்து அழுதுகிட்டு இருக்க மனசு கேட்காம, வா பாரதி நம்ம எங்கெல்லாம் போனோமோ அந்த இடத்துல எல்லாம் போய் தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அழைச்சிட்டு வராங்க காரில். வந்தோன்னே அந்த இடத்துல செல்ஃபி எடுத்தாங்களே, அந்த இடத்துல வந்து ரோட்டில் வந்து ஒவ்வொரு இடமா தேடி பார்க்குறாங்க. அப்போ உட்காந்து தமிழ்கிட்ட பேசிகிட்டு இருந்த இடம் எல்லா இடத்துலையும் தாலியை தேடி பார்க்குறாங்க, கிடைக்கல. சரி விடு, இங்கே கிடைக்கலன்னா என்ன, நம்ம ஃபஸ்ட்டு I love யூன்னு அந்த மலையில் கத்தணும்ல, அங்கே வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே அங்கே போய் வந்து தேடி பார்க்குறாங்க, அங்கேயும் கிடைக்கல. என்ன அது எங்கேயுமே கிடைக்கலையே, எனக்கு மனசே சரியில்லை அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அடுத்தது எங்கே போகணுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வந்துடுறாங்க பாரதி அழைச்சிட்டு. இங்கே என்ன பண்ண போகிறோம், நான் சொல்கிறத கேளுங்க, இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதி பாரதியை பார்த்துட்டு, சாமி எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு கேட்டோன்னே, திடீர்னு வந்துட்டு உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொன்னால் எப்படி பண்ணி வைக்க முடியும், அதெல்லாம் ஒன்றும் முறை கிடையாது, நீங்கள் யார் நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க கோயிலில். குருக்கள் கேட்டோன்னே பதில் சொல்கிறாப்புல, அது ஏற்கனவே வந்து எங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, அப்புறம் எதுக்கு நீங்கள் மறுபடியும் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? இல்லை வர்றப்ப வந்து எங்கேயோ மிஸ் ஆகிடுச்சு தாலி, அதனால் கொஞ்சம் பயப்படுறாங்க என் ஒய்ஃப், அதுக்காக தான் கல்யாணம் பண்ணி வைப்பீங்களான்னு கேட்குறதுக்கு வரேன். அப்படியா விஷயம், ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, எல்லோரும் வந்து ஒய்ஃபை வந்து காணுன்னா கொஞ்சம் பதட்டப்பட தான் செய்வாங்க தாலி, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் போய் கோயிலில் வந்து ரெண்டு சுற்று சுற்றிட்டு வந்து நான் அந்த பரிகாரம் ஒன்று சொல்கிறேன், அந்த வளையம், அந்த வளையத்தை வந்து அங்கே அம்மன் இருக்கும், அந்த அம்மன் மேலே வந்து போட்டுட்டு உங்கள் மனசார வேண்டுங்க, அதில் நிச்சயமாக உங்களுக்கு வந்து பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீ நினச்சதெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொன்னோன்னே சரின்ட்டு இந்த பக்கம் மாலை மாற்றிக்கிறாங்க. ஆதியும் பாரதியும் மாற்றி முடிச்சுட்டு வந்து கரெக்டாக வந்து போய் பரிகாரம் பண்ணலான்ட்டு போகிற சமயத்தில் வந்து கோயிலை சுற்றிட்டு முடிச்சுட்டு வராங்க. சுற்றிட்டு வந்தோடனே தாலி கட்டலான்ட்டு கொடுக்குறாரு ஐயர். கொடுக்குறப்ப கரெக்டாக வந்து அந்த பையன் ஓடி வந்துடுறாப்புல. வந்தோடனே வந்து, ஆனால் தாலி கிடச்சிருச்சுக்கா, நீங்கள் ஒன்றும் அழாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே, எங்கே கிடச்சிச்சு அப்படின்னு, எங்கள் கடைக்கு பக்கத்தில் தான் கிடச்சிச்சு அப்படின்னு சொன்னோன்னே, பரவாயில்லம்மா, உன் மனசார நீ வேண்டுனல அதை வந்து அம்மன் வந்து ஏற்றுக்கிட்டாங்க, இந்த தாலியை நீங்களே கட்டுங்க அப்படின்னோடனே, ஒரு நிமிஷம் இருப்பா, நான் அம்மனுக்கு காலடியில் வச்சு பூஜை பண்ணிவிட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை பண்ணிவிட்டு கொடுக்குறாங்க. ஆதிக்கிட்ட வந்து பாரதி வந்து தாலி கட்டுறாங்க. மறுபடியும் சந்தோஷமாக இருக்காங்க பாரதி. அம்மா நீ இனிமேல் மனசில் போட்டு குழப்பிக்க வேண்டிய அவசியமே கிடையாதும்மா, இனிமேல் நீ மனசில் நினைக்கிறது எல்லாமே நல்லபடியாக நடக்கும், நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்வீங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் தாலி கட்டியாச்சுல, மறுபடியும் மீதி பரிகாரம் இருக்குல்ல அதை போய் பண்ணிட்டு வந்துருங்க அம்மன் கிட்டக்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதி பாரதி ரெண்டு பேரும் கையில் ஒரு வளையத்தை வச்சுக்கிட்டு பாரதி வந்து அம்மன் சிலை மாதிரி ஒன்று இருக்குது, அங்கே வந்து தூக்கி வீசுகிறாங்க. அவங்களால வந்து 3 சான்ஸ் இருக்குது, அது 3ல் சரியாக போட முடியல. ஆதி ஒன்று போடுறாங்க, மிஸ் ஆகிடுது. என்னடா இது இப்போ அப்படின்னு மிஸ் ஆகிட்டே இருக்குன்னு பாரதி பயப்படுறப்ப, இங்கே பாருங்க பாரதி, இதெல்லாம் வந்து இப்போ செய்ய வேணாம், அப்புறமேட்டுக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு. என்ன அது இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, எல்லாமே காரணம் இருக்குது, நம்ம தான் வந்து கடவுள்கிட்ட வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருப்போம், அவங்க வந்து கடவுள் வந்து என்றைக்குமே நம்மக்கிட்ட வந்து நல்லவங்க கெட்டவங்க எல்லாமே எதுவுமே எதிர்பார்க்கறதில்ல, எப்போவுமே வந்து தப்பு செய்யாத எல்லாருக்குமே நல்லது தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ஆதி வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க ஹோட்டலுக்கு. ஹோட்டலுக்கு அழைச்சிட்டு வந்தோடனே வந்து பாரதிக்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ணுறாப்புல நம்ம ஆதி கண்ணை மூடிக்கிட்டே வந்து அழைச்சிட்டு வராங்க. என்ன ஆதி திடீர்னு அது ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை திறந்து பார்க்குறாங்க. ரூம் ஃபுல்லாக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. டெக்கரேஷன் பண்ணியிருக்கிறத பார்த்தோன்னே என்ன ஆதி இப்படி பண்ணியிருக்கீங்க அப்படின்னோடனே, இது ஒன்றும் நமக்கு ஒன்றும் தேவையே கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை இருக்கட்டும் அப்படின்னு ஆதி சொல்கிறாப்புல. அது பெட்டில் வந்து I love யூன்னு எழுதியிருக்கிறத பார்த்துட்டு, நம்ம வந்து இப்போ ஒன்றும் உங்கள் கூட வந்து நான் சேர்ந்து வாழலை, பல வருஷமாக நான் வந்து சேர்ந்து வாழ்ந்த மாதிரி தான் எனக்கு ஒரு மனசு வந்து சொல்லிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப ஆதியும் வந்து அதே மாதிரி தான் எனக்கும் தோணிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரொமான்டிக்காக ஒரு சாங் ஒன்று ப்ளே பண்ணுறாங்க. அந்த சமயத்தில் தான் தமிழ் பாப்பா வந்து டக்குன்னு அங்கே எந்திரிச்சிடுறாங்க. ஏன் சொன்னேன், ராணி எனக்கு தூக்கமே வரல, நான் அம்மா அப்பா ரெண்டு பேர்கிட்டையும் பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் ஃபோன் பண்ண வேணாமே அப்படின்னு சொன்னப்போ, நீ பண்ணி கொடுக்குறியா இல்லையா, நான் ஃபோனை எடுக்கட்டா அப்படின்னு ஃபோனை எடுக்கிறாங்க. இந்த பக்கம் ஸ்வேதா வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கோவமாக இருக்காங்க. நீ முதல்ல கோவத்தை முதல்ல கண்ட்ரோல் பண்ண, அவசரப்பட்டு எந்த தப்பும் செய்யாத அப்படின்னு ஸ்வேதாவோட அம்மா வந்து சொல்கிறாங்க. பேசாமல் உட்காந்து தூங்குற வழியை பாரு அப்படின்னு. ஆமாம், இப்போ தூக்கம் தான் ரொம்ப முக்கியம் பாரு, நான் வந்து அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிறாங்க, என்னால் ஒன்றுமே செய்ய முடியலை அப்படின்னு செம கோவமாக இருக்கேன். உனக்கு வந்து எது கவலையும் இல்லை. இங்கே பார்த்தா அத்தை வந்து அவளுக்கு சாதகமாக மாறிட்டாங்க. இவ்வளவும் ஆதிக்காக வந்து நம்ம பண்ணது எல்லாமே வீணாக போயிடுச்சு, நான் கடுப்பில் இருக்கேன். கொஞ்சம் கூட மாமாவும் வந்து பொறுப்பு இல்லாமல் என்னை வந்து ஏற்றுக்க மாட்டேங்கிறாரு. இங்கே சாரதாம்மா வந்து என்னை இலக்காரமாக பார்க்குறாங்க. எல்லாரும் ஆளாளுக்கு வேலை முடிஞ்சு போச்சுன்னு என்னை வந்து துச்சமாக மதிக்கிறீங்கல்ல, இருக்கட்டும், நான் வந்து இப்போ அதிரடியாக ஒரு விஷயம் செய்ய போகிறதுல வந்து மொத்த பேரும் வந்து என் காலடியில் வந்து உழுவுற மாதிரி ஏதாவது ஒன்று செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட இந்த எபிசோடை வந்து அட்டகாசமாக முடிக்கிறாங்க. எது எப்படியோ பாரதி ஆதி வந்து நிச்சயமாக எல்லா சதியும் முறியடிச்சிருவாங்க. இல்லைன்னா வாசு வந்து ஹெல்ப் பண்ணுவார். வெயிட் பண்ணி பார்ப்போம்.